எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பூஜை அறையில் இரவில் அல்லது ஊருக்கு போகும் பொழுதோ இதை வைத்துவிட்டு செல்லுங்கள். வீடு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைத்து குடும்பம் மேல்நிலைக்கு செல்வ செழிப்புடன் செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கடன் கண்டிப்பாக அடையணும். என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களாகட்டும் இல்லை சகோதர சகோதரிகளாகட்டும் யாருக்குமே கடன் அடைஞ்சு செல்வம் பெருகணும், செல்வம் பெருகி கடன் அடையணும் இப்படின்னு நான் வேண்டிக்கிட்டு இதை நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் சமையல் அறையில் ஒரு ஒரு நாள் சமைக்காமல் இருக்கவே கூடாதுன்னு பல பல வீடியோஸில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் உடம்பு சரியில்லைன்னா என்னம்மா பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி தாய் வசிக்கிற இடம் அது. உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், அதனால் எந்த தவறும் கிடையாது. ஆனால் ஒரு சிலர் வேணும்னே நல்லாவே இருப்பாங்க, சமைக்கிறதுக்கு பால் மாத்தம், சோம்பேறித்தனம், எதையாவது வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பொழுதை ஓட்டுறவங்க இருக்கிறாங்க. அப்படி சரி இருந்தாலும் உங்களுடைய விருப்பம் அது, உங்களுக்கு வசதி இருக்குதுன்னா நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்றதுல நான் அதில் எந்த தவறும் சொல்ல மாட்டேன். என்ன என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் பாலாவது காய்ச்சணும். பால் காய்ச்சி அந்த வீட்டில் ஒரு சுபிக்ஷம், நம்ம வீட்டில் ஒரு சுபிக்ஷம், நம்ம நாம் இன்றைக்கி நல்லா தான் இருக்கிறோம், நம்மளுக்கு நல்ல வரவு இருக்குது, நல்ல பண வரவு இருக்குது, நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் இருக்கிறோம். ஆனால் இந்த பூஜை அறையை சமையல் அறையில் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. டஸ்ட்பின் வந்து இப்போது வைக்கிறோம், டஸ்ட்பினில் குப்பை போட்டு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டஸ்ட்பின்னை சுத்தமாக வச்சுக்கணும். டஸ்ட்பின்னா டஸ்ட்பின் மாதிரியே ஒரே அழுக்காக ஒரே நாசமாக வச்சில்லாமல், ஒரு ஒரு அசைவம் செய்கிறீங்க, அன்னைக்கான பொருள் அதில் போடுறீங்கன்னா அன்னைக்கே அதை தூக்கி தூர போட்டுடணும். சரி, இது எல்லாமே நான் பிள்ளைங்களுக்கு நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன். இப்போ நான் பூஜை அறையில் நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, நெய்வேத்தியம்னா என்னதாம்மா வைக்கணும், பாயாசம் பண்ணி தான் வைக்கணுமா, சக்கரை பொங்கல் செஞ்சு தான் வைக்கணுமா? மாதத்தில் ஒரு நாள் நம்மளுக்கு தமிழ் மாதம் வருதுன்னு வச்சுக்குவோம். தமிழ் மாதத்தில் நம்மளுக்கு தமிழ் மாதம்தான் இல்லைங்களா? தமிழ் மாதத்தில் மொதல் வாரத்தில் முடிஞ்ச அளவுக்கு மொதல் வார வெள்ளிக்கிழமையில் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். உங்கள் குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ இல்லை அங்காள பரமேஸ்வரியோ இல்லை மாரியம்மனோ எந்த அம்மனோ பெருமாளோ திருப்பதி ஏழுமலையானோ யாரை வேணாலும் நினச்சி கொஞ்சோண்டு சக்கரை பொங்கல், ஒரு கையரிசி போட்டு சக்கரை பொங்கல் வச்சு அதில் ஏலக்காய் பால் ஊற்றி வெல்லம் போட்டு முந்திரி திராட்சை போட்டு இது எல்லாமே அன்னைக்கு நான் செய்யணும்னு முடிவு பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சக்கரை பொங்கல் நீங்கள் வச்சு நெய்வேத்தியம் பண்ணும் பொழுது அந்த அந்த குடும்பம் செல்வ நிலைக்கு நல்ல ஒரு ஒரு பிரச்சனையே இருக்காது அந்த குடும்பத்தில். நல்ல ஒரு செல்வ நிலைக்கு சென்று கொண்டே இருக்கும். நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். ஒரு வாரம், மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் செஞ்சால் கூட போதும். அது முதல் வாரம் செய்ய முடியலமா, ஏதோ மாதவிடாயா ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ வந்துடுச்சு, அடுத்த வாரம் செய்யலாமா? செய்யலாம். இது வந்து நெய்வேத்தியம் என்பது. இல்லை என்னால் சக்கரை பொங்கல் எனக்கு செய்ய தெரியாது, பால் பாயாசம் வச்சு இதெல்லாமே நான் போட்டு வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். பருப்பு பாயாசம் வச்சு அதில் வெல்லம் போட்டு நீங்கள் இதை மாதிரி வச்சு நெய்வேத்தியம் பண்ணி பாருங்கள். நம்ம குடும்பம் ஐஸ்வர்யம், சகல ஐஸ்வர்யம், பதினாறு செல்வங்களும் எல்லாமே நமக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனை என்பதே இருக்காது. அதே மாதிரி ஒருத்தருக்கு நீங்கள் கடன் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல போய் அந்த கடனை கொடுத்துட்டு வந்துடுங்க. ஒரு பத்து ரூபாய், இருபது ரூபாய், நூறுரூபாய் இருந்தாலும் அந்த கடன் நமக்கு வேணாம். ஒரு கடன் என்ன பண்ணுன்னா தரித்திரம். சில நேரம் கடன் வாங்குற நேரம் நம்மளுக்கு தரித்திரம் பிடிச்ச மாதிரி ஆயிடும். அதனால் அந்த கடனை திருப்பி கொடுத்துடணும் எப்பாடுபட்டுனாலும். சரி, கடன் இருக்குதுமா, அதை அடையணும். இப்போ இது சக்கரை பொங்கல், பால் பாயாசம்லாம் வாரத்தில் ஒரு நாள் வைக்க சொல்கிறீங்க. நான் ஒன்று சொல்கிறேன், தினம் தினம் நீங்கள் ஒரு நெய்வேத்தியத்தை நீங்கள் வைங்க. குளிச்சு முடிச்சிடுறீங்களா? தலை குளிக்கணும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, தலை குளிக்காமல் நான் பூஜை அறையை தொட மாட்டேன், தலை குளிச்சாதான் பூஜை அறையை விளக்கேற்றுவேன் அப்படிலாம் சொல்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் நினைக்காதீங்க. உடம்புக்கு குளிச்சுட்டு நம்ம மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டு போய் பூஜை அறையில் கொஞ்சம் நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பொருள் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. டைமண்டு கற்கண்டு கொஞ்சம், காய்ந்த திராட்சை கொஞ்சம், கருப்பு திராட்சை கொஞ்சம். குளிச்சு முடிச்சிங்களா அடுத்த நிமிஷம், அது காலையாக இருந்தாலும் சரி, இல்லை மாலை நேரத்தில் விளக்கேற்றினாலும் சரி. சில பேர் அசைவம் சமைச்ச வீட்டில் விளக்கேற்ற மாட்டாங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். தினந்தோறும் குளிச்சு நம்ம காலையில் குளிச்சு முடித்த உடனே அடுத்த நிமிஷம் பூஜை அறையில் போய் நின்று ஒரு கொஞ்சோண்டு எடுத்து ஒரு கிண்ணம், அதுக்குன்னு தனியாக பூஜை அறைக்குன்னு ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. அந்த கிண்ணத்தில் டைமண்டு கற்கண்டு கொஞ்சம், கொஞ்சம் காய்ந்த திராட்சை கொஞ்சம், கருப்பு திராட்சை இருந்தால் கொஞ்சம் போட்டு பூஜை அறையில் வைங்க. நிச்சயமாக சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம பஞ்ச பாத்திரம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பஞ்ச பாத்திரத்தில் ஒரு துளி மஞ்சத்தூள், ஒரே ஒரு டைமண்டு கற்கண்டு, ஒரு ஏலக்காய் தட்டி அந்த பஞ்ச பாத்திர தண்ணியில் போடுங்க. துளசி இருந்ததுன்னா போடலாம், துளசி இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. மித்த இதை மட்டும் போட்டு தண்ணி வச்சுருங்க. தண்ணி வைக்கிறது என்பது தலையாய கடமையாக நீங்கள் வச்சுக்கோங்க. தினந்தோறும் தண்ணி மாற்றுங்க. அது ஒன்று செய்கிறோம். இப்போ இரவு படுக்கும் பொழுது நம்ம படுக்க போக போகிறோம், அப்போ சுவாமிக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு போய் படுக்கலாமேன்னு நினைப்போம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தா பூஜை அறையை தொடாதவங்களா தான் நோ ஒன்றும் ப்ர நீங்கள் தொட தேவையில்ல, அதை பற்றி பிரச்சனை இல்லை. சப்போஸ் நீங்கள் அசைவம் சாப்பிடல, அன்றைக்கி நான் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தமாக தாம்மா இருக்கேன், ஒரு சின்ன ஒரு வெள்ளிக்கிண்ணம் வாங்கிக்கோங்க. குட்டியாக இப்போ அழகழகாக வந்துடுச்சு, அழகாக ஒரு வெள்ளிக்கிண்ணம். அந்த வெள்ளி கிண்ணம் என்பது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அந்த இடத்துல சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை உண்டு பண்ணும்.
சுக்கிரன் ஆதிக்கம் இருந்தாலே சுக்கிரதசை அடிக்கும், ராஜயோகம் உண்டாகும். அதனால வெள்ளியிலான பொருட்கள் ஒன்று ஒன்று ஒன்றும் ரொம்ப விலையெல்லாம் கிடையாதுமா. நான் சொல்கிறது ஒரு தொள்ளாயிரம் ரூபாய், ஒரு ஐநூறுரூபாய் கூட வெள்ளிக்கிண்ணம் கிடைக்குது. அதுக்காக ஜெர்மன் சில்வர் வேண்டாம். உண்மையால நம்மளுடைய வெள்ளிக்கிண்ணம், நம்ம சில் நம்ம வெள்ளி, ஓகேங்களா? அந்த வெள்ளியிலான பாத்திரம் சின்னதாக பதினோரு கிராமு, பன்னெண்டு கிராமு, பாஞ்சு கிராமுக்கெலாம் கிடைக்குதுங்க. அதை வாங்கிட்டு வந்து வச்சு அதில் நான் சொல்கிற அந்த நெய்வேத்தியம். இப்போ நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் ஊருக்கு போகிறோம். என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் நிறைய பேர் எறும்பு வர விடக்கூடாது. எறும்பு ஊறனாலே அந்த இடத்துல ஒரு ஒரு மாதிரி தரித்திரமான ஒரு நிலைமை. அந்த இடத்துல ஒரு எறும்பு ப ஒரு சாக் பீஸால் ஒரு சின்னதாக ஒரு கோலம் மாதிரி கூட போட்டு வைங்க. அதுக்கு மேலே அந்த ஒரு சின்ன கிண்ணத்தை வச்சு அதில் என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா, டைமண்டு கற்கண்டை போட்டு வச்சுட்டு அதுக்கு கூட கொஞ்சம் காய்ந்த திராட்சை, ஒரு ஏலக்காய் அதில் போட்டுருங்க. இரவு நேரம் நீங்கள் இதை நீங்கள் நித்தம் நித்தம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். மகாலட்சுமி நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து அமர்ந்துடுவா. இது ஒரு உண்மையான உண்மை. இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணலாம், காலைல எழுந்து அதை எடுத்து நம்ம வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை நீங்களே வாயில் போட்டுக்கலாம். குழந்தைங்க இல்லை பெரியவங்களாயிட்டாங்கன்னா, பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்களா இருந்தாலும் அவங்க கையில் இது பிரசாதமாக கொடுக்கலாம். இப்போ நம்மளால் தினம் தினம், ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வெள்ளிக்கிழமானா வெற்றிலையுடன் சேர்ந்த பாக்கு, வெற்றிலை பாக்கு கூட இந்த க வாழைப்பழம் வாங்க முடியலனா கூட பரவாயில்லைங்க, வெற்றிலை பாக்கு என்பது அந்த இடத்துல ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். வெற்றிலை பாக்கு, அது கூட இந்த நான் சொல்கிற டைமண்டு கற்கண்டு, திராட்சை, இது வச்சா கூட போதுங்க. அதிக அளவில் உங்களுக்கு நன்மை நடக்கும் நம்ம வீட்டில். இப்போ நீங்கள் ஊருக்கு போகிறதா இருந்தால் நான் சொன்னேன் இல்லைங்களா, இரவு நேரத்தில் கூட இந்த மாதிரி அந்த கிண்ணம் நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் சொல்கிறேன், இன்றைக்கி சொல்கிறேன், என் பிள்ளைங்க எல்லாரும் வெள்ளி கிண்ணம் வாங்கணும், வாங்குங்க. போயிட்டு ஒரு ஒரு வெள்ளிக்கிண்ணம் வாங்கி வீட்டில் வைங்க. மணி பூஜை மணி அடிக்கிற இல்லைங்களா, அது வெள்ளியில் வாங்குங்க. ரொம்ப பெருசாக வாங்க வேணாம், சின்னதாக வாங்கி வைங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. அதையெல்லாம் நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை, நம்ம கணவருடைய வேலையை வந்து நல்லா உயர்த்த செய்யும். சம்பளம் ரெட்டிப்பாகும், நம்மளுக்கு வேலை பலு குறையும். நிச்சயமாக சொல்கிறேன், சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கிறாருனாலே அந்த இடம் நம்மளுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கும். நீங்கள் இதை இரவு நேரம் வச்சுட்டு படுங்க. அதே மாதிரி ஊருக்கு போகிற நேரத்தில் கூட நான் சொல்கிற மாதிரி அந்த தண்ணி, பஞ்சபாத்திர தண்ணியில் ஒரு ஏலக்காயை தட்டி போடுங்க. கொஞ்சோண்டு பச்சை கற் ஒரு ட்ராப்பு பச்சை கற்பூரம், ஒரு துளி மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுங்க. இதை போட்டுட்டு அந்த கிண்ணத்தை வச்சுருங்க, இந்த சொம்பை வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த கிண்ணத்தில் நான் சொன்ன மாதிரி வைங்க. நல்லது மட்டுமே நடக்கும், சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.